ஏல, என்ன சிபி, சீக்கிரம் எந்திரிச்சு வந்துட்டாதுல?
அப்படி இல்லல, எனக்கு ரொம்ப பசிக்குது பார்த்துக்கோ. அதான் எங்க அம்மா வேற தேடி கிடப்பா பார்த்துக்கோ. வீட்டில் வேற இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சிருக்கோம். கொஞ்சோண்டு சாப்பிட்டு வந்துடுதோம்ல. சாயங்காலம் நம்ம டீ கடைக்கிட்ட வந்துரு, சரியா? நம்ம வழக்கமா இருப்போமே, அந்த கடைக்கிட்ட வந்துரு, சரியா?
எங்க அம்மாவும் சிக்கன் குழம்பு தான் வச்சிருக்காவ. நானும் போய் ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்துருவேன்.
எல்லாம் மறந்துடாத, வந்துரு, சரியா? ராஜா ராஜாதி ராஜா, நல்ல ராஜா குஜா, நீ எங்கும் தூக்காதே குஜா. அது தலைவன் வரும்போது நான் எப்படி விலகுது? எம்மா, வயிறு பசிக்குது, எம்மா எம்மா.
ஏல, என்னல பல்ல கட்டிட்டு வரேன்?
என்ன டீ திங்க?
ஏல, தள்ளி போல நீ.
என்ன டீ பார்க்க தானே டீ செய்தேன், குரங்கு.
என்னல முறைச்சிட்டு நிக்க? கண்ணை கலக்கி எடுத்துருவேன், ஓடிருமா உனக்கு.
நல்ல சிக்கன் குழம்ப வச்சு தின்னுட்டு வந்து பேசுறேன் டி உன்கிட்ட.
சிக்கன் குழம்பா? போ போ போ, அம்மா வச்சிருக்கா, போ போ போ.
போக தான் போறேன், உன்கிட்டயே நிக்க போறேன். தின்னு தின்னு தின்னி பண்டாரம். எம்மா.
இன்னும் வாரம்ல, கையை காலை ஆட்டிட்டு கிடக்கும். நான் வாரேன், வந்து தாரேன்.
சீக்கிரம் வாமா, எனக்கு கொல்ல பசியில இருக்கேன்.
என்னல வாயை பொளந்துட்டு இருக்க? சீக்கிரம் தின்னுல.
எம்மா, வீட்டுக்குள்ள வரும்போதே சிக்கன் ஸ்மெல் அடிச்சிச்சு. அப்ப சிக்கன் குழம்பு இல்லையா?
இவனுக்கு வரும் நல்ல வாசம். ஏன்னா வாங்கி கொண்டு தட்டி வச்சிருக்காம்ல. அவனுக்கு சிக்கன் குழம்பு வேணுமா? சிக்கன் குழம்பு செவிட்டு வாக்குல இழுத்து விட்டுருவேன். ரசத்தை விட்டு பிணைஞ்சு வச்சிருக்கேன், தின்னு தொலைச்சிட்டு போயிரு பார்த்துக்கோ.
என்னது ரசமா? எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். எப்படி சிக்கன் குழம்பு வாசம் நம்ம வீட்டுல இருந்து வந்துச்சு?
என்னல நினைச்சிட்டு இருக்க? இது என்னல நினைச்சிட்டு இருக்க? சிக்கன் அதுல உங்க அப்பா வாங்கி கொண்டு தட்டியிருக்கானா சிக்கனுக்கு? வாரில் பிஞ்சிரும் பார்த்துக்கோ. பக்கத்து வீட்டுல chinnaponnu தான் சிக்கன் குழம்பு வச்சிருக்கா. இந்த குமார் கூட சுத்தனையெல்லாம் அப்ப அவன் வீட்டுல போய் தின்றுருக்க வேண்டியதானே? இப்ப நான் திரும்பி வரதுக்குள்ள சோத்தவளம் தின்னு முடிச்சிருக்கணும், பாத்துக்கோ.
எனக்கு ஒண்ணு இது ஒன்றும் வேண்டாம், நான் திங்க மாட்டேன். ஐயோ, இந்த குமார் கூடையாவது போயிருக்கலாம். ச்சே, சிக்கன் குழம்பு வைக்கன்னு சொல்லிட்டு ரசம் சோறை தந்திருக்கான். இதுக்கா ராஜா ராஜாதின்ட்டு பாட்டை படிச்சுட்டு வந்தேன். கெத்தா வந்தனே. ச்சே, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்.